நாளை தமிழகம் நம் கையில், இது நாம் தமிழர் ஆணை. சீறும் புலியென வருகிறது பார் நம் சீமானின் சேனை. ஓங்கும் கைகள் தீண்டும் பார் ஒளி வீசும் வானை. உரக்கச் சொல்வோம் மானம் வீரம் நம் எதுகை மோனை. கண் சிமிட்டும் எரிமலை போல் களமாடும் மன்னனடா. தாய் போல அரவணைக்கும் தம்பிகளின் அண்ணனடா. கண் சிமிட்டும் எரிமலை போல் களமாடும் மன்னனடா. தாய் போல அரவணைக்கும் தங்கைகளின் அண்ணனடா. பிரளய நெருப்பாய் வெடித்து முழங்கும் பிரபாகரனின் தம்பியடா. பிரளய நெருப்பாய் வெடித்து முழங்கும் பிரபாகரனின் தம்பியடா. நாளை தமிழகம் நம் கையில், இது நாம் தமிழர் ஆணை. சீறும் புலியென வருகிறது பாரம் சீமானின் சேனை. உழவனின் கண்ணீரை துடைக்கின்ற காலம் வரும். அரியணையில் நாம் தமிழர் அமருகின்ற நாளும் வரும். சாதி மத பேதங்கள் ஒழிகின்ற தேதி வரும். சீமான தமிழகத்தில் நிலையான நீதி வரும். அண்டிப் பிழைக்க வந்தவன் நம்மை ஆள நினைப்பதுவோ? பண்டை தமிழன் பழம்பெருமை காற்றில் பறப்பதுவோ? போதும் நம்மை ஏய்த்த கதைகள் புயலாய் எழுந்துவிடு. நம் வேர்வையை குடிக்கும் பகைவன் வேரில் வெடியாய் விழுந்துவிடு. தட்டடா முட்டடா திறக்கவில்லையா நீ எட்டி உதையடா. தட்டடா முட்டடா திறக்கவில்லையா நீ எட்டி உதையடா.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழ வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழ உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழ உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். கொடிப்பாடல் இசைக்கவும்.
நாம் தமிழர், நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தீயும் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே வேலு நாச்சியார் புகழ் வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே நாம் தமிழர் வெல்கவே. நாம் தமிழர்.
சீமான் கனலாய் மாறி இருட்டை எரிக்கின்ற நெருப்பு விதையடா. நாளை தமிழகம் நம் கையில், இது நாம் தமிழர் ஆணை. சீரும் புலியென வருகிறது பார் நம் சீமானின் சேனை.
தெரியாதா எனக்கு? நாங்க சின்ன இல்ல அத்தா கம்யூனிஸ்ட்.
இது மகன் அண்ணா, இது மகன், இது ஒரு பேரன்.
புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
இடியடா இடியடா என்று நம் கொடியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிடதீன் தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து முழங்கடா.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். கொடிப்பாடல் இசைக்கவும், கொடிப்பாடல் இசைக்கவும்.
நாம் தமிழர், நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் போற்றிமை சிலிர்க்க தழைக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. மானம் உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. தேனின் இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் பணியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ்குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம்.
புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் பாட்டன் அழகுமுத்து கோனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வெள்ளையர்களை விரட்டி அடித்த மாமன்னர் அழகுமுத்து கோனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே அழகுமுத்து கோன் என்றும் வாழிய வாழிய வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே தமிழர் படை வெல்கவே. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்கால்கள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானமந்திர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா. தமிழிடம் மீண்டு வருதடா, அண்டமதிரவே நின்று மொழியடா. மடைய கூட்டத்தின் இடுப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உலக நீ சொல்லடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடையடா.